என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பாக இந்த மறியல் போராட்டம் என்று திட்டமிடப்பட்டது. அப்போ திட்டமிடப்பட்ட போது பார்த்தீங்கன்னு சொன்னா, காஷ்மீர்ல பகல்காம் என்ற இடத்துல தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் தொடுக்கப்பட்டது. அப்போது போர் தொடுக்கப்பட்ட போது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த வேலை நிறுத்தத்தை நடத்த வேண்டுமா என்று பரிசீலனை செய்த போது அது ஜூலை 9ஆம் தேதியாக மாற்றியமைக்கப்பட்டது. மாற்றியமைக்கப்பட்ட அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் அனைத்து தொழிற்சங்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு Gummidipoondi யிலும் நடக்கிறது. நாம் எதற்காக இந்த விஷயத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அந்த பகல்காம் தாக்குதல் நடந்த போது இந்திய நாட்டினுடைய பிரதமர் சவுதி அரேபியாவில் இருந்தார். காஷ்மீர்ல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்துவிட்டது, அதற்காக எனது சுற்றுப்பயணத்தை முடித்து நான் நாடு திரும்பினேன் என்று சொன்னார். அவர் நாடு திரும்பினார். ஆனால் அவர் காஷ்மீருக்கோ பகல்காமுக்கோ செல்லவில்லை. அதற்கு மாறாக பீகாருடைய தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துக்கு போனாரு. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிலாம் சொல்லுது, நீ ஒரு வேஷதாரியா, இந்திய நாட்டினுடைய பிரதமர் என்று சொல்வதற்கு அருகதை இல்லை என்று எல்லா அரசியல் கட்சி சொன்னாங்க. ஏன் சொன்னா, அங்க போய் தாக்குதல் நடந்த இடத்துல போல இவர் போய் பீகார்ல போய் எலெக்ஷன்ல ஓட்டு கேட்டார். ஏன் சொல்றேன்னு சொன்னா, ஏறக்குறைய 9 பிஜேபி அரசு வந்த போது 9வது பொது வேலை நிறுத்தம், ஏறக்குறைய 44 தொழிலாளர் சட்டங்கள் என்பது 4 தொகுப்பா மாற்றியாச்சு. அதே போல டெல்லியில விவசாயிகள் போராடி 750 மேற்பட்ட விவசாயிகள் போராடி உயிர் நீத்தாங்க. அந்த போராட்டத்தை மோடி அரசு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது விவசாயிகளிடம். அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. இன்றைக்கு ஏழை கிராமப்புறத்திலே தாய்மார்கள் 100 நாள் வேலை செய்யறாங்க.
100 நாள் வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுடைய ஒதுக்க வேண்டிய பணத்தை ஒதுக்கல. 100 நாள் வேலை என்பது இன்னும் கொஞ்ச நாள்ல காணாமல் போகும், அப்படி ஒரு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போல வட மாநிலங்களில் என்பது கொத்தடிமைகளாக இன்றைக்கு பல பேர் வரான். அவனுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இன்னைக்கு 21,000 வழங்க வேண்டும் என்று இன்னைக்கு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வழங்கக்கூடிய கொத்தடிமைகளாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு 8 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உழைப்பு என்பது போய் இன்னைக்கு பல மணி நேரம் வேலை செய்யறாங்க. செத்தா கூட இன்னைக்கு என்னது அங்கேயே வந்து பறிக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. பல கம்பெனிகள் பாத்தீங்கன்னு சொன்னா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளை இறந்தா கூட அந்த நிர்வாகத்தோட ஒரு சமரசம் ஏற்பட்டு என்பது புதைக்கப்படுது. குடும்பத்துக்கு கூட தகவல் சொல்றது இல்ல. இன்றைக்கு அப்படி ஒரு வறுமையில வாடக்கூடியவர்களை இன்றைக்கு மீண்டும் சொல்றோம். அதே போல எல்ஐசியில பாத்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய 35% எல்ஐசி ஏஜென்ட் கமிஷன் கொடுத்திருந்து இந்த பிஜேபி அரசு வந்த பிற்பாடு வெறும் 28% ஏறக்குறைய எல்ஐசி ஏஜென்ட் தெரு தெருவா வீடு வீடா போய் பாலிசி பிடிச்சி சம்பளத்தை அந்த கமிஷனை வாங்கியிருந்தான். அந்த சம்பளத்தை போய் இன்னைக்கு 7% புடிச்சிட்டு வெறும் 28% தான் சொல்லுது இந்த மத்திய அரசு. ஆகவேதான் சொல்கின்றோம், இந்த போராட்டம் என்பது Thiruvalloor மாவட்டத்திலே 4 இடங்கள் நடக்குது. Thiruvalloor ல, சோழவரத்துல, பொன்னேரியில, Gummidipoondi யில. இன்றைக்கு Gummidipoondi யில் நடக்கிற இந்த போராட்டம் என்பது இன்றைக்கு ஒரு எப்படி ஒரு திரளாக தோழர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல Thiruvalloor மாவட்டத்திலேயும் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு இடதுசாரி இயக்கங்களும் இந்தியா கூட்டணி இருக்கிற கட்சிகளும் பங்கேற்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களையும் தலைமை என்ற முறையில்.